முதலாவதாக போடி கோப்பாய், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக மார்க்கையன் கோட்டாய்.
ஸ்லோவாக போடே.
கடுமையான போராட்டம். நான்காவதாக திருப்பாலை, மதுரை மாவட்டம். நான்காவதாக திருப்பாலை. போட்டோம் போட்டு போயிட்டே போயிட்டே குறையாம போயிட்டே. ஐந்தாவதாக பெருமாள் பட்டி, ஆறாவதாக சின்னமனூர், ஏழாவதாக கூடலூர், எட்டாவதாக வேப்பம்பட்டி, ஒன்பதாவதாக கருவேலம்பட்டி.
ஓடி ஓடி ஓடி.
விஸ்வா பால் பண்ணை பத்தாவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கோப்பாய் போடியா, கம்பம் ஓடை மணியா? கடுமையான போராட்டத்தை பேரும் கம்பம் ஓடை மணி முதலாவதாக, இரண்டாவதாக மார்க்கையன் கோட்டை ஜெகதீஷ், பாலார்பட்டி அரவிந்தன் இணைந்து போடுவா. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கம்பமா மார்க்கையன் கோட்டையா, போடியா, திருப்பாளையா, வேப்பம் பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஸ்லோவாக போட சபரி.
முதலாவதாக
சபரி ஸ்லோவாக போ.
கடுமையான போராட்டம். இங்க 1 2 3 4 வரிசை, 4 வரிசை.
சபரி ஸ்லோவாக போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். திருப்பாலை விசாலா, கம்பமா, ஓட்டை மணியா? கார்த்திகின் போட்டிருக்கான்.
இல்லை அங்கடே சபரி. ஸ்லோ ஸ்லோ அங்கடே. இல்லை அப்படியே சென்ட்ரா சென்ட்ரா சென்ட்ராவே சென்ட்ராவேடா.
போட்டா
ஓடி ஓடி.
நாடு பெற்றுக் கொண்டிருக்கோம். நாடு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியாள். முதலாவதாக அல்ல தங்க மாடு வருது, தங்க மாடு இருக்கு அதுல சின்னமனூர்.
சபரி ஸ்லோவாக போ. சபரி இந்த வண்டி வந்து என்ன பண்ணுறது?
முதலாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ, தங்கம் ரேடியோ. சாமிநாத கொள்ள நாள் கழிச்சு ஓட்டுறாப்புல அது யாருன்னு பாரியா பாருன்னு மட்டுப்படும். முதலாவதாக தங்கம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன். இரண்டாவது இடத்திற்கு கோம்பை போடியா, கம்பம் ஓடை மணியா? கம்பம்
<laughs>
இல்லையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டாளியில புறம் பார்த்துட்டு முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டி, 10 வண்டிகள். பார்த்துப்பா, மைக்கு கொஞ்சம் சரி. தங்கம் ரேடியோ தங்கம் இது முத மாடு. இரண்டாவதாக கோம்பாய் ஜோதி பாஸ் எக்ஸ் ஆர்மி பவித்ரா இணைந்த கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது கப்ப போடைமணி. முதலாவதாக தங்கம் ரேடியோ, தங்கம் ரேடியோ சின்னமனூர், சின்னமனூர் ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன். இரண்டாவதாக கோம்பை ராமையா நிர்வாக ஜோதி பாஸ் எஸ் எம் பவித்ரன் போடி இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்து. மூன்றாவதாக கம்பம் ஓட்டை மணி ஆசிரியர் மூன்றாவதாக. அப்ப அந்த வீடியோ பைக் தவிர வாப்பா கமிட்டினால கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணுப்பா, லேசா ஸ்லோ போ, ஸ்லோ போ, பைக் ஓடி கொஞ்சம் ஸ்லோ போ.
ஓடி ஓடி
வாங்க வாங்க கமிட்டி வாங்க, கமிட்டி ஏத்தார், விழா கமிட்டி ஏத்தார் வாங்க. அந்த டூ வீலர் வாங்க, வீடியோ தவிர மற்ற வண்டியெல்லாம் கொஞ்சம் தள்ளி வாங்க.
அப்படி ஓரங்கட்டு ஓரங்கட்டு.
மாட்டுக்காரங்க நீங்க விழுந்தீங்கன்னா மாட்டுக்காரங்க போல போச்சு. கொஞ்சம் வாங்க, அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க. முதலாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ, தங்கம் ரேடியோ முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுவாமிநாதன். இரண்டாவதாக கோம்பை ராமையா நினைவாக ஜோதி பார்க்க செல்வம் பவித்ரன் சேர்ந்து போட்டி இணைந்து. மூன்றாவதாக ஓடை பணி கம்பம் ஓடை மணி மூன்றாவதாக.
ஓடி ஓடி விட்றா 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 விட்றா. ஓடி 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 ஓடிக்கடா. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏன்
நாலாவது முதல் அள்ளி அள்ளி. முதலாவதாக அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டி கம்பம் மணி இணைந்து எக்ஸ் ஆர்மி அனுமந்தன் பட்டி இளங்கோ.
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ போடே, ஸ்லோவாக போடா, என்ன பறந்து போற? டேய் போண்டான்னு சொல்கிறேன்.
நான்காவதாக கோம்பை ராமையா நினைவாக ஜோதி பாசு மகேந்திரன் சேது மோடி இணைந்து நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கூடலூரா வேப்பம்பட்டியா கம்பமா மார்கையன் கோட்டையா?
ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி, லைட்டாக ஓடி.
கார்த்தி லைட்டை மாறி உட்காரு.
ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ போடி. ஓடி ஓடி. முன்னாடி எத்தனை மணி போகுது?
அனுப்பத்தன்பட்டி அனுப்பத்தன்பட்டி சார்பு கம்பம் மணி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி கவனப்படு கார்த்தி.
ஸ்லோவாக போடா.
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக
ஓடி ஓடி.
மாடு தெரிக்கிறேன். மொத மாடு போன உடனே திருப்பி ரெண்டாவது மாடுலாம் காண குழந்துறான்.
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக தனியாக அனுமந்தன்பட்டி அனுமந்தன்பட்டி எக்ஸ் ஆர்மி இளங்கோ அந்த இதை தேங்கடிக்கிட்டு
டேய் ஓட்டா, டேய் மாடுறா. ஸ்லோவாக போடா டேய், ஸ்லோ ஸ்லோவாக போவேன்டா. கொடி வந்து போ, ஸ்லோவாக போடா நீ. சும்மா எப்போ ஸ்லோ போட்டுடா. டேய் நீ பார்த்து போ, அங்கிட்டு போடா. என்ன கொடி போட்டு போடா நீ. ஓட்டுறா டே, ஓட்டுறா. ஓட்டு ஓட்டு ஓட்டு. டே டெம்போ, டே டெம்போ ஓட்டு வேண்டா நீ. 6 மணி வேண்டாம் உனக்கு. அந்த கையால் முடிச்சுட போடா. ஓட்டுறா ஓட்டுறா. ஓடி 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 ஓடிக்கடா.
PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா.
ஓட்டு ஓட்டு சைடில் ஓட்டு.
தள்ளி வந்துரு வந்துரு விளையா சூழல் பூரா விளையா.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக அனுமந்தன்பட்டி இளங்கோ விஸ்வா போதுமணி நினைவாக கார்னிகா இரண்டாவதாக. மூன்றாவதாக கம்பம் ஓடை மணி ஆசிரியர்.
ஸ்லோவாக போடா டேய்.
நான்காவதாக கம்பம் கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா. நான்கு வண்டிகள் தனியா. மொத மாடு மைக்கேலுக்கு முன்னாடி போயிடுச்சு. அனுமந்தன்பட்டி இளங்கோ கம்பம் மணி இணைந்து போதுமே. அடிப்படையா ஒரு லிட்டர் பாதி ஊத்தக்கூடாதுன்னு சொல்றது விளங்குதா?
ஓடி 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 போடா போடா.
ஒரு லிட்டர் பாட்டில் வச்சுக்கிட்டா வா, எந்த மாட்டுல வர்ற அந்த மாட்டை நிப்பாட்டு. ஓடைமணி மாட்டுலையா? வா, சரி, ஓடைமணி மாடு இல்ல.
ஓடி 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 ஓடி. ஓடுறா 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 ஓடுறா. ஸ்லோப்பா அங்கிட்டு போ, இங்கிட்டு தான் போடா, அங்கிட்டு போடா போடா, அங்கிட்டு மாறுறா வேமா. யாரா வரா இப்போ? ஓடி ஓடி ஓடி. அதான் மாமாடா. ஆ
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அனுமந்தன்பட்டி.
அதான் மாமாடா. ஸ்லோ.
எந்த பின்னாடி இறங்கக்கூடாது பாத்துக்கங்க. சரி மூட்டை வருமா இறங்காத மாடு ஓட்டு வச்சு ஓட்டுறாருன்னா முன்னாடி கிழக்கு வாரம் மேற்கு வாரம் வரக்கூடாது. இடது வாரம் வல வாரம் வரக்கூடாது. எந்த வந்தாலும் சொல்றேன்.
ஓடி ஓடி.
முதலாவதாக அனந்தரமட்டி இளங்கோவன், இரண்டாவதாக திருப்பாலை விஷால், மூன்றாவதாக ஓடைமணி கம்பம், நான்காவதாக கூடலூர் தகுந்த நினைவாக வனராஜா.
ஸ்லோ போடா.
அல்ல இப்பதானே சொன்ன ஆள் இறங்க வேண்டும். இறங்கி மாறி தெரியாத கண்ணு தெரியாத அலௌன்ஸ் பண்ணிக்கிறீங்க நினைச்சீங்களா? ஏறு வண்டியில முன்னாடி ஏறு. அன்பா முன்னாடி ஏத்துமா.
டேய் ஸ்லோ போடா டேய்.
நம்ம போட்டு வர யாரும் இறங்காதா? கார்த்தி மாடு மேங்கா போட்டு வரும்போது இறங்காதா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மதுரை மாவட்டம் மேலூர் ஆலயன் கௌசிக் முதலாவதாக, முதல் இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
ஓடி ஓடி ஓடி.
கார்த்தியா அன்போ?
ஸ்லோ ஸ்லோ.
அன்போ கார்த்தியா? அன்பு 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 அன்பு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக். இரண்டாவதாக அண்ணன் எக்ஸ் ஆர்பி இளங்கோவன் மணி கம்பா மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துரு.
ஓடி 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 ஓடிடா ஓட்டுறா.
அந்த மூணாம் மாடு உடனே அவன் பண்ண வேண்டும் போறதப்பா தங்களு திருப்பாலை விசால ஆளை நிப்பாட்டு சாமி. ஏப்பா படுத்துறீங்க இப்படி? போயா மைக் வண்டி போயா. PS Murugan Melur அழகன் கருத்துக்கு ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு. இரண்டாவதாக அனுமதிரமட்டி இளங்கோவன் மணி கம்பம் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் கார்த்திக்.
ஓட்டுறா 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 ஓட்டு. அண்ணா ஓடி அண்ணா
2 3 3 நாளும் சொல்லல, 3 நாளும் சொல்லல. கமிட்டி சொன்னா சொல்றோம், மைக்கில் சொல்லல. நாங்க மறிக்காதப்பா, 2 3 மறிக்காத, எங்களுக்கு தெரியுது, மறிச்சுதான் தெரியுது.
ஓடு ஓடு.
அந்த பைக்கு பூரா அடிச்சுட்டு பாட்டுங்க சார். கடுமையான போராட்டத்தை முதல் இடத்தை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் போட்டு பைக் ஓட்டி போட்ட. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால், மூன்றாவதாக தேனி மாவட்டம் அனந்தரமட்டி இளங்கோவன் கம்பம் மணி.
ஏய் விட்றா வாடா வாடா.
கடைசி சீட்டிலிருந்து முதல் இடத்தை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் வனராஜா PS Murugan Azhagan Kaushik Madurai மாவட்டம் மேலூர். இரண்டாவதாக திருப்பாலை விஷால் மதுரை மாவட்டம் திருப்பாலை
அங்கிட்டே
மூன்றாவதாக தேனி மாவட்டம் அனந்தரமட்டி இளங்கோவன் கம்பம் மணி. ஓட்டி வரும் சாரதி குணத்தவர் சாத்தி. தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட
ஏறுறா.
கூடலூர்
ஓடி ஓடி அந்த மாதிரி. ஸ்லோ பண்ணு slow பண்ணிக்க.
PS Murugan மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் முதலாவதாக. உள்ளாடி இறங்கி போ. ஆளு விடாத சங்கிலி, ஆளு நிப்பாட்டு போ. நீ போய் சொல்லு.
ஓடுற ஓடு.
ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு புறாமயில், புறாமயில் ரெண்டாவது
இங்கே இங்கே.
திருப்பாளையம் பாருங்க. மூணாவது இது வருங்க. மூணாவது ஆசிரியர் கம்பா ஓடா. புடி புடி, விடாத விடாத விடாத. என்ன கொலை பெரிய ஆளையா, பெரிய ஆளையா.